திங்கட்கிழமை தோறும் சிவ வழிபாடும் ஞாயிறு மாலை குலதெய்வ வழிபாடும் நாங்கள் தவறாமல் கடைப்பிடிக்கிறத உங்கள் முன்னாடி வைக்கிறோமுங்க. இந்த வாரமும் கடைபிடிக்கிறோமுங்க. ஸ்ரீ ஓம் நமச்சிவாய. இந்த மாதிரி நாங்கள் தொடர்ந்து கடைபிடித்து பலன் பெற்றுட்டு உங்கள் முன்னாடி வைக்கிறோமுங்க. உங்களுக்கு வேணும்னா உங்கள் சுய விருப்பத்தின் பேரில் பயன்படுத்தி பலன் பெற்றுக்குங்கன்னு சொல்கிறோமுங்க. இன்னும் ஆலய தரிசனங்களும் குரு வைத்திய உணவே மருந்தாக எப்படி தயாரிக்கிறதுன்னு அதற்கேற்ற குரு வித்தைகளும் இரண்டும் பலன் தர்ற மாதிரி குரு வைத்திய வாழ்வியலை எப்படி அமைச்சுக்கிறதுன்னு Poun Amma நானே உங்களுக்கு சொல்லித்தர போகிறேனுங்க. அதற்கு நீங்கள் Poun Amma வை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே வர்ற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நாலு பேர்த்தோட ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் Poun Amma, உங்கள் ஜெம்சி குருவுடன். நன்றி, வணக்கம்.